ரெண்டே ரெண்டு வேலை தான் பிப்ரவரி இருபத்தொன்னு திருச்சி நடக்கூடிய மாநாடு மாநாட்டிற்காக இந்த சவுண்ட் சர்வீஸ் சொல்லுவாங்க இல்லையா அவங்கள்ட்ட ஒப்பந்தம் போடுறதுக்கு கேட்டோம் நாம நினைச்சிட்டோம் சரி நம்ம ஏற்கனவே நிறைய மாநாடு நடந்திருக்கோம் அது மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்த போறோம் பிரம்மாண்டமான மாநாடுன்னு நம்ம சொன்னா கூட இது மாதிரி மாநாடு நடந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சோம் அந்த அந்த சவுண்ட் சர்வீஸ் ஆள் அந்த உரிமையாளர் சொல்றாரு தமிழ்நாட்டுல கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல ரெண்டு லட்சம் சேர் கட்ட ஒரே ஒரு கட்சி கட்சியது நாம்தான கட்சி மட்டும்தான் என்னங்க சொல்றீங்கன்னு இதுவரைக்கும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இதுவரைக்கும் திட்டமிட்டதே கிடையாதுனாரு உண்மையிலே கிடையாதா உண்மையிலே கிடையாதுங்க இல்லைங்க விக்ரவாண்டி மாதிரி எல்லாம் பிரம்மாண்டம்னு சொன்னாங்களாங்க சொன்னாங்க ஆனா அங்க அதிகபட்சமாக போட்ட நாற்காலி எண்பதாயிரம் நாற்காலி தான் சொல்லிக்கிட்டது பத்து லட்சம் பேர் கூடுனாங்க இருபது லட்சம் பேர் கூடுனாங்க அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய கூடல கூடுனாங்களா இல்லையா இருக்கை போடல அப்ப ரெண்டு லட்சம் நாற்காலி ரெண்டு லட்சம் நாற்காலி திருச்சி மதுரை திருநெல்வேலி எங்கேயுமே இல்ல தமிழ்நாடு முழுக்க திரட்டி கொண்டு வந்தாதான் அந்த நாற்காலியை போட முடியும் நாங்க அண்ணன் கேட்டோம் நாற்காலியை குறைச்சிடும் ஒன்னிய குறைச்சிடும் முதல்ல ரெண்டு லட்சம் நாற்காலி போதாதுடா குடும்பம் குடும்பமாக இந்த இடத்துல கூட இருக்கிற பத்து லட்சம் பேரை அந்த இடத்துல திரட்டி காட்டணும் என்பதில் அண்ணன் சீமான் உறுதியா இருக்காரு நாம தளபதிகளை என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது இப்ப இருக்கிற கேள்வி இப்ப கூட்டம் கூடிரும் அது பேரறிவிப்புகளை தகவல் தொழில்நுட்பம் ஒரு பக்கம் கட்சிக்காரங்க ஒரு பக்கம் அறிவிப்புகளை கொடுத்து கொண்டு இருக்கிறோம் எங்க ஊர் வீராணத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை கூட்டு கொண்டு வருது என்னுடைய பொறுப்பு ஐம்பது பஸ் ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்குறேன் அதான் என்னுடைய தேர்தல் செலவு முதல் செலவு ஐம்பது பஸ்ல வர்றோம் பஸ் வீராணம் வீராணம்னு போட்டு வீராணம்னு போட்டு வீராணம் வரும் அதே போல இழுப்பை குளம் என் மாப்பிள்ள சுந்தர் தலைமையில் இழுப்பு குளத்திலிருந்து பஸ் வரும் கருங்குளம் சேரகுளம் தாதங்குளம் புளியங்குளம் வேப்பங்குளம்

நீங்க புள்ள சடங்குக்கு கூப்பிடுற மாதிரி பால் காட்சி கூப்பிடுற மாதிரி கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒரு பேருந்து இப்ப சுனந்தா இருக்காங்கன்னா சுனந்தா சேலத்துல மாமியார் வீடு அந்த அவங்க மாமியார் கோவையா கோவை சொந்த ஊர் சேலம் தானே சேலத்துல சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வரணும் நீங்க தகவல் தொழில்நுட்பத்துல வேலை பாக்குறோம் நாங்க வீடியோ போடுறோம் அதெல்லாம் வேலை கிடையாது ஊர்ல இருந்து பஸ் வரணும் ஊர்ல இருந்து பஸ் வரலன்னா மாநாடு திறனுக்குள்ள வர முடியாது ஆமா ஆமா அதுக்கு நீங்க ஏஐ டெக்னாலஜியில வீடியோ போடக்கூடாது ஜெய்சீல புதுக்கோட்டை இருந்து பஸ் வரணும் சும்மா பேசக்கூடாது கூடாது இருந்து அதுவும் எந்த ஒரு என்ன விடு என்ன விடுதி எந்த ஏரியா அது ஏரியா பேரு உங்க ஏரியா உங்க ஏரியா என்ன அசோக் நகரா அசோக் நகர்ல இருந்து பஸ் வரணும் அசோக் நகர்ல இருந்து வரணும் இப்ப துருவண்ணா உரத்த நாடு என்ன என்ன நாடு ஊர் என்ன பிரதர் தொண்டாம்பட்டு தொண்டாம்பட்டுல இருந்து துருவனுடைய பஸ் வரணும் இது துருவன் இந்த கட்சிக்காக செய்யற வேலை மேடையில பேசுறது வேற வேலை

இது நடத்துறது பிரம்மாண்ட நல்ல கை இப்போ அடுத்து அடுத்து அவங்களுடைய உங்களுடைய ஜிபேல கை வைக்கிறோம் மாநாட்டு நடத்துக்கு திட்டமிட்டாச்சு ஒரு ஆறரை மணி வரைக்கும் அண்ணன் சீமான் பரபரப்பா அந்த அந்த நாள்ல இந்த நாள் தான் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க தம்பி இப்படி நடத்துக்கோ இந்த மேடை இதுல அப்படி போடுறோம் முப்பத்தெட்டு பாக்ஸ் ஒரு பாக்ஸ் கிட்ட ஐயாயிரம் பேரு அதுக்குள்ள தொகுதியை பிரச்சனை பரபரப்பா இருக்கா சரண மாநாடு திரில வந்து தமிழ் என்ன இருக்காங்க இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் இருக்கார் சரண எல்லாம் எழுதியாச்சு கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளி ஐநூறு வடை போட்டேன் ஐநூறு தோசை போட்டேன் எல்லாம் போட்டேன் கல்லப்பட்டி அது இல்லை மாதிரில அது மாதிரி அது மாதிரி எல்லாம் பேசியாச்சு லிஸ்ட்டை கொடுக்குறாப்புல ரெண்டு கோடி எழுபத்தி நாலு லட்சம் மொத்தத்தில் மொத்தத்தில் மூணு கோடி மூணு கோடி எழுபது லட்சம் நான் மைல்டா லைட்டா மைல்டு அட்டாக்கு முத முதல்ல ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துச்சு நான் உட்காந்து என் முகத்தை பார்த்துட்டு என்ன அப்படின்னு அப்படின்னு அண்ணன் டேய் என்னடா மூணு கோடி எழுதிச்சோம் மாநாடு நடத்தணுமாடா அப்படின்னா என்ன சொல்றீங்க வேட்பாளர் எப்படி தான் ஆகணும் மாநாடு நடத்தணுமா மூணு கோடி எழுவது இந்த பகவான் ஆரத்தின்னு சொன்னாங்களா அது என்னன்னா ஒரு வானூர்தியில் திருச்சியிலேருந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு போயிட்டு இருக்கோம் திருச்சி திருச்சி போயிட்டு இருக்கோம் நான் தேவான அண்ணன் கூட பயணம் பண்ணி போயிட்டு இருக்கோம் நாங்கள் ரெண்டாவது சீட்டு முதல் சீட்டில் ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க முக்கியமான ஆட்கள் தலைமை மேலே உட்காந்துருக்காங்க வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கா அண்ணன் கண்டுக்கவே இல்லை அண்ணன் ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு எங்க கூட ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க அவர் அங்கிருந்து திரும்பி ஏங்கிட்ட இஃப் யுவர் பிரதர் கம் டு அவர் அலையன்ஸ் வி வில் டேக் பகவான் ஆர்த்தி டெல் டு ஹிம் டெல் டு ஹிம் பதினஞ்சு வருஷமா கூட இருக்கும் பதினைஞ்சு வருஷம் பாஸ் எத்தனை வருஷமா கொடுத்துறீங்க நாங்க பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு பத்து வருஷமா குழுத்துற மாதிரி பெரிய அது மாதிரி பதினஞ்சு வருஷமா கூட இருக்கிறோம் கேட்க மாட்டாரு எங்க பேச்சா கேட்க மாட்டாரு அவரு முடிவெடுக்கத்தான் நாங்க கேட்கணும் அப்படின்னு இல்ல டூ வர்ஸ் ஓகே உங்க நம்பரை கொடுக்க நான் வாங்கிக்கிட்டேன் அண்ணன் என்னடா பகவான் ஆர்த்தி அண்ணன் தம்பி சேர்ந்து தேவாவும் என்ன சொல்ற அண்ணன் தம்பியும் சேர்ந்து பகவான் ஆர்த்தி எடுத்து பாக்கிறீங்களா அப்படின்னு என்ன சொல்றாங்க அவருக்கு நகைச்சுவையா இல்லன்னா இந்த மாதிரி வந்தீங்கன்னா அவர் வந்து எல்லாம் பண்ணிடுறேன்னு சொல்கிறா அப்படி அப்படின்னு அப்போ இதை சொன்னோடனே காமெடிக்கு சொன்னாங்க பகவான் ஆர்த்தியானு ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு ரெண்டு விழுக்காடு சாதி அமைப்பு வச்சிருக்க கட்சிகள் நேத்தோ முந்தானோ நடந்த மாநாட்டில் முன்னூறு கோடி வாங்கி கொண்டு கட்சிக்காரனை அடமான வைக்கிற கட்சிகளுக்கு மத்தியில் நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்னை நம்பியிருக்கிற என் தம்பிமார்களை என் தமிழர்களை உலக தமிழர்களை ஏமாற்ற மாட்டேன் தலைவண்டிக்கிறார் அவருக்கு நாம என்ன செய்ய போற கேள்வி ஒரே ஒரு ஒரு ஊடகம் சொல்லுது விரக்தியில் தம்பிகள் சுதாரிக்காத சீமான் என்னாகும் நாம் கட்சி ஒரு ஒரு ஊடகம் நூறாண்டு கால பழமையான நடுநிலையை மட்டுமே பேசம் ஒரு ஊடகம் நான்காவது தூணை தூக்கி அந்த ஊடகம் சொல்லுது எப்படி சொல்லுது நான் ஊடகத்தை ஏன்னா தலைவர் பிரபாகரன் கொடுத்த ஆயிரம் கோடி ஜெயலலிதா கொடுத்த ஆயிரத்தி கோடி கலைஞர் கொடுத்த ஆயிரம் கோடி இப்படி பல கோடிகள் இருக்கு சீமான் சொகுசா வாழ்றாருங்க அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றான் நிறைய ஊடகங்கள் பேசுது வெளிநாட்டுல இருந்து கொட்டு கொட்டுன்னு திறநிதி கொட்டுது அப்படின்றாங்க திறநிதியில் வாழும் சீமான்றாங்க ஆனா அந்த ஊடகம் சொல்லுது சீமானிடம் பசை இல்லை கட்சிக்காரனுக்கு செலவு செய்ய பணம் இல்லை

விரக்தி இல்லைடா எங்கள் அண்ணன்ட காசு இல்லை என்றால் நாங்கள் உற்சாகமா இருக்கிறோம் ஏ யாருமும் கையேந்தாமல் எங்களை அடமானம் அவனை வந்து நிற்கலாம் என்பதை ஊடகம் உறுதிப்படுத்துது நான் வெளிப்படையே சொல்றேங்க அதிமுக பிரிஞ்ச ஒரு கட்சிங்க நான் நேரடியாக பேர் சொல்ல மாட்டேன் அதிமுக பிரிஞ்ச ஒரு கட்சிங்க அதிமுகவை அழிக்க நினைச்ச ஒரு கட்சிங்க எடப்பாடி கூட பே சேர்றது தூக்கு போட்டு சார்க்கும் சமம்னு சொன்ன ஒரு கட்சிங்க நான் அவர் பேரை சொல்ல மாட்டேன் நான் ரொம்ப மரியாதையை நான் அணுகுவேன் எப்போதுமே ஏன்னா பொது நாகரிகம் சபை நாயகரம் எனக்கு தெரியும் எங்கள் அண்ணனோட தம்பினால் அவர் பேரை சொல்லலை அந்த கட்சி எட்டு வருஷமா அதிமுக அழிப்பதை லட்சியம்னு சொல்லிச்சுங்க இப்போ அந்த கட்சி அதிமுக கூட்டத்தில் கூட்டணி சந்திச்சுங்க முன்னூறு கோடி ரூபாய் வாங்கியதாக ஊடகங்கள் குற்றம் சாட்டுது ஓட்டே இல்லாத அந்த கட்சி எல்லாம் முன்னூறு கோடி ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி கொட்டி கொடுக்க நிச்சயமான தயாராக இருக்கிறான் அவர் நினைச்சா சொகுசா வாழ முடியும் இல்லை தனிச்சு நின்று இந்த நிலத்தில் மக்களுடைய நம்பிக்கை பெற முடியும் என்று இந்த எழுபது ஆண்டு கால தேர்தல் அரசியல் ஒரே ஒரு அரசு கட்சி மட்டும்தான் நம்பிக்கை பெற முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டோம் இதுவரைக்கும் நம்ம வந்து அறக்கணரை தாண்டிட்டோம் பாதி கிணற தாண்டிட்டோம் இன்னொரு தான் இந்த அறக்கணருக்கு பதினஞ்சு வருஷமாக அண்ணனோடு நின்று நாம இந்த அறக்கணரை பாதிக்கிணரை தாண்ட நிக்க மாட்டோமா நாமை உழைப்பது எதற்காக நம் குடும்பத்தை வாழ வைக்க நம் பிள்ளைகளை வாழ வைக்க என் என் மகன் ரெண்டு பேர் இருக்கான் ஆக ஆக அவன் புளித்தவன் இந்த ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழணும் நல்ல சந்தோஷ காட்டை சுவாசிக்கணும் நல்ல தமிழ் படிக்கணும் அப்படிங்கறத நாம உழைக்கணும் நான் உழைக்கிறேன் அப்ப அவன் நல்லா வாழணும் அப்படின்னா அதுக்கு இந்த நிலத்துல ஒரு நல்ல அரசியல் தேவைப்படுது அந்த நல்ல அரசியலை செய்கிற ஒரே தலைவன் நம் மன்னன் செந்தவன் சீமான் அவனுக்கு செய்யாம நான் அமீரா படம் ஆரம்பிச்சோம் கூட சொன்னேன் எங்க அண்ணன் வந்து கல்யாணத்தப்ப எங்கிட்ட காசு இல்லை கல்யாணத்துக்கு மொய் வைக்க வெறும் மலர் மல மலர் மட்டும் பூங்கத்தை மட்டும் கொடுத்தோம் அன்னைக்கு காசு இல்ல அமீரா படம் எடுக்கிறாரு எங்க அண்ணன் எடுக்கிறாரு நான் கொடுக்குறான்னு சொல்லி முதல் படம் அஞ்சு லட்சம் நான் தான் கொடுத்தேன் அதே போல இன்னைக்கு சொல்றேன் இந்த மாதத்தினுடைய இந்த மூன்று மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூன்று மாதம் வரக்கூடிய சாட்டினுடைய மொத்த வருமானத்தையும் நான் இந்த தேர்தல் காலத்துக்கு செலவு பண்ணுவேன் எவ்வளவு வருதுன்னு கேட்காதீங்க ஈடி வந்துடும் நமக்கு தேவைப்படுற தொகை அதிகம் ரொம்ப குறைவு தான் மற்றவனா ஐம்பது கோடி நூறு கோடியில் மாநாடு போடுறான் நாம வெறும் அஞ்சு கோடிக்குள்ளதான் மாநாடு போட போகிறோம் அஞ்சு கோடியாரு பார்க்காதீங்க நாம எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்கின கட்சின்னு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கின கட்சி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னைக்கு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கிடையாது எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல் மோடியா ராகுல் காந்தியா போட்டியில் விழுந்து ஓட்டு இந்த தேர்தலில் நாம் வாக்கை எவனாலும் கணிக்க முடியாது நீ வா வந்து பாரு நாம் இந்த இந்த தேர்தலில் பல இடங்களில் சட்டமன்றத்தை வெல்ல போறது சத்தியம் நீங்க ஏங்க நீ நினைச்சிருக்கீங்களா அவன் மாநாடு போடுறான்னு பெரியார திட்டத்துக்கு நாலு நாலு மாநாடு போட்டிருக்காங்க ஒரு மாசம் நாலு மாநாடு பெரியார திட்டத்துக்கு மாநாடு போட நீங்க நினைச்சிருக்கீங்களா சத்தியமா இல்ல சீமான் வெள்ள போறான் என்பது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு திராவிட கும்பலுக்கு தெரிஞ்சிருச்சு வெள்ள போறான் கோட்டையை பிடிக்க போறான் மக்கள் மன்றத்திலே இந்த பொல புழக்கிறவன் சட்டமன்றம் போன என்ன ஆகும் திராவிட டவுசர் நினையும் அவன் டவுசரே போடுறது இல்லை அது ஒரு விஷயம் சங்கியாவது டவுசர் போட்டிருப்பாங்க அப்போ அது தெரிஞ்சிருச்சு நாம இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு நம்ம உழைச்ச உழைப்பு இல்ல ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய நூறாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்கள் தமிழ் ஒரு மணியரசனும் தமிழரசனும் ககலிய பெருமானும் எல்லாரும் பேசினாங்க விழுந்துட்டாங்க விளைவைக்கப்பட்டாங்க வீழ்த்தப்பட்டாங்க எல்லாரும் பேசி முடக்கப்பட்ட தமிழ் தேசியம் இன்றைக்கு எழுச்சு கொண்டிருக்கிறது அதனால தான் ஆறி அறுவருடி திராவிட கோட்டை சகர்க்க முடியாது பிடுங்க முடியாது அப்படின்னு உட்காந்துருக்காங்க திராவிட கோட்டையெல்லாம் சரிஞ்சு பல வருஷம் ஆச்சு முடிஞ்சு போச்சு கதை அவன் த அதாவது என்ன சொல்கிறான்னா எங் சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் அவனுக்கு ஆபத்துன்றான் அப்போ திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க என்பதை அவனே சொல்கிறான் திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க தீமான் வந்தா நமக்கு பேராபத்து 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 வரப்போதில்லடா பேராபத்து வந்து பல வருஷம் ஆச்சுடா பேப்பையில அந்த பேராவத்துக்கு பேரு திராவிட பேராவத்துக்கு பேரு தெலுங்கு கூட காலம் வாங்கல திராவிட கூட காலன் எங்க அண்ணன் சென்றவன் சீமான்ற நாம வெறி கொண்டு வேலை பார்க்க வேண்டியது ரெண்டு களம் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாடு அது தொடர்ச்சியாக வரக்கூடிய தேர்தல் களம் வெறி கொண்டு வேலை செய்வோம் இந்த கடைசியா வந்து அருண் ஜெய்சல் துருவன் எல்லாருமே சொன்னாங்க அந்த பேச்சாளர்களை பத்தி இருப்பேன் நீ என் தம்பி என்றால் அமைதியாக ஒரே வார்த்தை முடிஞ்சு அமைதியாக இருந்தேன் அவரே பொறுத்து மாநில பேச்சாளர் அறிவிச்சாங்க பேச்சுன்னா அந்த பேச்சு கிடையாது வர்றதெல்லாம் பேசுறது நானும் துருவனும் நீங்க இப்பெல்லாம் கேள்விப்பட்டு இப்ப நம்ம படை வளர்ந்துருச்சு நம்மளே பெரிய படையா இருக்கிறோம் நம்மளை யாவனும் பக்கத்தில் வரமாட்டான் வந்தா நம்ம அடிப்புன்னு தெரியும் அதான் வடிவல் சொன்னாங்களாம் டேய் அவன் அடிப்பான்னு தெரியும்லடா அப்புறம் ஏன்டா போறீங்க நம்ம தலைமையில் வந்து அடிக்க வந்தாங்க எல்லாருக்கும் வந்து ஓடனாங்களா அவன் தான் தெரியும்லடா அப்புறம் ஏன்டா போறீங்க அது மாதிரி நம்ம படை பெருத்துருச்சு அப்போ நம்ம படை சிறுசு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டம் தூக்கு த தண்டனை அந்த அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு அப்போ இந்த ராஜீவ்காந்தி படுகொலைகளை சம்பந்தமாக கூட்டம் போடுறோம் திருவண்ணு நானும் திருவாரூர் பக்கத்தில் ஒரு கூட்டம் அன் தென்றல் சந்திரசேகரன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்போ நான் போய் நான் முதல்ல பேசுகிறேன் துருவேன் என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ நான் பார்த்து பேசுறேன் ப்ரோ அப்படின்னு போய் முதல்ல ஏறேன் ராஜீவ்காந்தி இறந்து கிடக்கிறார் அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரும் அடையாளம் காட்டுறாங்க யாருக்குமே தெரியல ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க வந்து ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சத்தை பார்த்து இருதான் ராஜீவ்காந்தி என்று கண்டுபிடித்து விட்டார் ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சம் சோனியா காந்தி தெரிஞ்சா பரவாயில்ல ஜெயந்தி நடராஜன் எப்படா தெரிஞ்சு ஊரே காங்கிரஸ் ஊரே காங்கிரஸ் அங்கிருந்து ஒருத்தன் கட்டை எடுக்கிறான் ஒருத்தன் தண்டை மட்டை எடுக்கிறான் சரசரன் உருவுறாங்க துருவே ப்ரோ பெரிய வேலையை பார்த்து ப்ரோ பெரிய வேலையை பார்த்து விட்டீங்க அப்புறம் உங்களை கூட்டு வந்ததுக்கு திருவண்ணி அப்ப அப்போ கார் கிடையாது ஏன்ட்டுதான் கார் இருந்துச்சு அதுக்காக நீ கூட்டு போவோப்பில் நான் கார் ஓட்டின மாதிரி ஆச்சு அவர் வந்த மாதிரி ஆச்சு நானும் பேசுன மாதிரி ஆச்சு நானும் நீ கா நீ பேச ஓட்ட தானே கார் ஓட்டுவேன் அப்படின்னு வா தெரியுமா அப்படின்னு போறது சார் அவன எல்லாம் சேர்ந்து போவோம் பேசுனா கட்ட கம்பளம் உருவிட்டாங்க நான் அந்த ஓக்ஸ் போலோ கார் என் வாழ்க்கையில் நம்மளே அரகோரை வண்டி ஓட்டுறாள் அந்த திருவாரூர் ரோட்டில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வண்டி ஓட்டேன் பயந்து ஓடுறது இல்ல அவன் நூறு பேர் நிக்கிறான் நம்ம எப்படி இது காட்ட முடியும் நம்ம ஆளுக்கு வரும் இருபத்தஞ்சு பேர் தான் உட்காந்துருக்காங்க அவன் நூறு பேர் திரண்டான் அடிச்சு கிளப்பி வந்த அப்புறம் வந்து ஒரு புரோட்டா கடை தஞ்சாவூர் பார்க்குற புரோட்டா கடை அங்கே வண்டி நிப்பாட்டி இப்ப யாரும் வரல அவங்க நூத்தம்பது கிலோமீட்டர் அங்கிட்டு எவ்வளோ வருவா அப்படிலாம் வந்து நடந்துச்சு அப்படி நிறைய நெருக்கடிகளை சந்திச்சோம் நிறைய விமர்சனங்களை சந்திச்சோம் இன்னும் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமானுடைய உற்சாகம் இருக்கு பாருங்க திருவண்ணெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வாழ்த்திருக்காப்ல நான் என்னெல்லாம் அதிகபட்ச வாழ்த்து எப்படி தெரியும்ல ஓரமா உட்காரு அவ்வளவுதான் நான் எப்பயாச்சும் வாழ்த்திடுவாரா அப்படின்னு நானும் போராடி முயற்சி பண்ணி வைரமுத்து கவிதைகள் எல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள்லாம் தேடி திருக்குறளை உட்காந்து மனப்படமணி இப்ப இந்த மேடையில் அண்ணன் சீமான்ட்ட வாழ்த்து வாங்குறோம்டா அப்புறம் ஒரு கவிதையை போட்டேன் வைரமுத்து கவிதையை வைரமுத்து கவிதையை படித்த உடனே அதுக்கப்புறம் அருமையாக வந்திருக்கு இவ்வளோதான் அதிகபட்சம் ஆழ்த்து அருமையாக வந்திருக்கு அப்பாடா பிறவி படம் நடந்துட்டோம் அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல கட்சி இருந்து ரெண்டாயிரத்தி பத்து இந்த வாழ்த்தை வாங்குறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு அண்ணன் சீமான் வாயிலிருந்து அந்த வாழ்த்தை வாங்குறது அவ்வளோ சாதாரணமாக கிடையாது அதுக்கு நாம அவ்வளோ உழைக்கணும் ஆனால் இப்பொழுது ரெண்டு முறை நீக்கப்பட்டேன் நாம் தமிழ் சாட்டையும் சம்பந்தம் இருந்துச்சு இன்றைக்கு ஒவ்வொரு காணொலியும் பார்த்துவிட்டு முதல் ஆளாக தம்பி சிறப்பா வந்துருக்கடா அருமையா வந்துருக்கா இன்றைக்கு சாட்டை ஒரு பதினெட்டு லட்சம் மேரேஜ் போய் சேர்ந்துருக்கு ஒரு காணொலி போட்டா பத்து லட்சம் பேர் பாக்குறேன்னா அது அத்தனைக்கும் பின்னால இருப்பது அண்ணன் சீமானுடைய அந்த உத்வேகம் தான் ஏன்னா உத்வேகம் பாராட்டி இல்ல தட்டி தட்டி ஒரு குயவன் பானையை செய்கிற போது தட்டி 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 அந்த பானையை அழகான பானையாக மாற்றுவது போல என்னை தட்டி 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 உருவாக்கியது அண்ணன் சீமான் அதுல நான் பெருமை அடைகிறேன் இந்த மாநாட்டை இது வந்து திருச்சியில ஜல்லிக்கட்டு ராஜேசு பிரபு தனபாலு துருவன் சரவண மகிழ துறைமுருகன் மனத்துற மாநாடு நாம நாம் தமிழக ஒவ்வொருவரும் இணைந்து நடத்துகிற மாநாடு இது தனிப்பட்ட மாநாடு கிடையாது திருச்சியின் மாநாடு கிடையாது உலக தமிழர்களின் மாநாடு நம் குடும்ப திருவிழா அதனால ஒவ்வொருத்தரும் நம் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இதுக்கு காணொலியை வெளியிடணும் தகவல் தொழில்நுட்பத் துறை தக தொழில்நுட்ப பாசறை நாம் தமிழர் கட்சியில் இருப்பது போல வேற எந்த கட்சியிலையும் கிடையாது ஏன்னா இவன் பத்து மணி நேரம் வேலை பார்ப்பான் அப்புறம் பத்து மணிக்கு படுத்துருவான் மற்ற கட்சியில் இங்கே நம்மால் பத்து மணி நேரம் இங்கே இந்தியாவில் வேலை பார்ப்பான் அங்கே அமெரிக்காவில் கிளம்பிடுவான் அடுத்த ஆஸ்திரேலியாவில் கிளம்புவான் அடுத்த கனடாவில் உலகம் நோக்கி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இயங்கக்கூடிய ஒரே தகவல் தொழில்நுட்ப பாசறை அது நாம் தமிழ் கட்சி தான் இன்னைக்கு ஏதோ பக்கா மாசு பக்கா மாசு பிளாஸ்டிக் நாங்க தான் வந்து பெரிய ஆளு எங்களுக்கு வந்து பெரிய கூட்டம் இருக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் ஓட்டு இருக்கு முப்பத்தி நாலு விழுக்காடு வாக்கு இல்லையா அந்த கட்சி சின்னம் வந்திருக்கு அந்த சின்னத்தை அவங்க கொண்டு போய் சேப்பருக்கு திணற ஆனால் நாம்தலை கட்சிக்கு கிடைத்த சின்னத்தை இந்தியாவில் ஒரே நாளில் ஒரு மில்லியன் பெற்று போட்ட ஒரு கட்சி அது நாம் தலை கட்சி மட்டும்தான் வெறும் இருபது நாளில் இருபதே நாளில் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க

இது திருப்பி கொடுத்து விவசாயில்லடா எங்க அண்ணன்டா அது அதை வச்சு அடிச்சு அப்படி ஒரு தகவல் தொழில்நுட்ப பாசணை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு இப்போ வந்து பொதுவாவே வந்து அணிலு கீ கீச் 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 கத்தோம் அது ஏற்கனவே விசில் அடிக்கும் அது பொறிகிடலையே கிடைக்கிறதுக்கே அல்லா இடம் இப்போ கூடுதலாக ஒரு விசிலில் ஒரு வாயில் வச்சிருக்காங்க அது ஏற்கனவே விசில் அடிக்கும் விசில கொண்டு வாயில் நான் தெரிஞ்சிருக்கு பாருங்க தேர்தலா விசில் அடிச்சான் குஞ்சு உனக்கு விசில கொடு இவன் விவசாயத்தை காப்பான் இவனுக்கு விவசாய கொடு அது சரியாக கொடுத்துருக்குறான் இதுல நாங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகளை பாராட்டுகிறோம் வாழ்த்துகிறோம் அதனால இந்த இந்த தேர்தல் கிளம்புவது இதே போல மகிழ்ச்சியாக உற்சாகமாக இந்த மாநாட்டையும் தேர்தல் களத்தையும் நமக்கு என்ன நமக்கு எந்த தயக்கம் இல்ல நம்ம அண்ண நம்மளை யார்ட்டையும் அடமான வைக்கல அந்த பெருமை நமக்கு இருக்கு நான் திமுறோடு நிக்கிறேன் ஆம் நான் நாம் நிமகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதுல திமுறா இருக்கிறேன் கர்வமா இருக்கிறேன் ஆணவத்தோட நிக்கிறேன் ஏன்னா எங்ககிட்ட கொள்கை இருக்கு அந்த கொள்கை அடமான வைக்கல மத்த கட்சியில பாத்தீங்கன்னா

எந்த எதிரியா எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி அது மக்கள் மன்றமோ தொலைக்காட்சி டிபேட்டோ நாம் மகிழ்ச்சி பக்கத்துல எவனும் நிக்க முடியாது நீங்க பாருங்க ஒவ்வொருத்தரும் செதறி ஓடுறான் ஐயோ நாஞ்சல் சம்பத்துல வந்த சாட்டைய செதற விட்டு வரணும் அண்ணன் டே புடிச்சு இந்த படத்துல படைப்பா படத்துல படைப்பா ரொம்ப நேரம் எடுத்துக்காதப்பா முடிச்சுட்டு வரணும் அது மாதிரி அண்ணன் ஏய் அண்ணன் அறந்தாங்கி போறேன்னு முடிச்சுட்டு வாடா அண்ணன் இந்த தந்தி முடிச்சுட்டு வாடா முடிச்சுட்டு வாடா ஒரே வார்த்தை அவர் ஒரு அஞ்சாறு குரல் பதிவு போடுவாங்க அந்த குரல் பதிவை கேட்டுட்டாலே நமக்கு அடி நம்ம சாதாரணமாகவே ஆடுவோம் சிலங்கை வரை கட்டினா அது மாதிரி தான் அதனால் நம்ம படை உற்சாகமான படை வீறு கொண்ட படை இந்த படையோடு இந்த மாநாட்டையும் தேர்தலை அணுகும் நம்ம கிட்ட எதிர்கொள்ள எவங்கிட்டையும் படை இல்ல திராவிடமோ இந்திய தேசியமோ தமிழ் தேசியம் வெல்லும் என்பதை இந்த களத்தில் நிரூபிப்போம் நன்றி வணக்கம்